Hello, praise Lord. இன்றைய கர்த்தருடைய வார்த்தை 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 20வது வசனம். சகல கிரியைகளையும் நீ முடித்து தீருமட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். பிரியமானவர்களே, தாவீது தன்னுடைய மகன் சாலமோனை பார்த்து, ஆண்டவர் என்னோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பார். நான் மீதம் வைத்த என்னுடைய ராஜாங்கத்துக்கு உண்டான சகல விதமான காரியங்களையும் நீ நிறைவேற்று, செய்து முடி. ஆகவே அது வரைக்கும் கர்த்தர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார் என்று தன்னுடைய மகன் சாலமோனுக்கு தாவீது ராஜா ஆலோசனை கொடுக்கிறார் என்று பார்க்கிறோம். அதுபோல ஆண்டவர் இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்கிறார், நீ சகல கிரியைகளையும் முடித்து தீர் மட்டும் நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நம்முடைய கை கிரியைகள் எல்லாவற்றையும், நம்முடைய படிப்புகள், நம்முடைய தொழில்கள், நம்முடைய எல்லா விதமான காரியங்களை கர்த்தர் அறிந்திருக்கிறார். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாத காரியங்களை எல்லாம் கர்த்தர் சொல்றார், நீ முடித்து தீரு மட்டும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. ஆகவே ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே, இந்த காரியத்தை நீண்ட நாட்களாக முடிக்காத பெண்டிங்காக இருக்கிறதான எல்லா காரியங்களையும் என்னுடைய கை கிரியைகளை நிறைவேற்றத்தக்கதாக நீர் என்னோடு கூட வாரும், நீர் என்னை விட்டு விலகாமல் என்னை கைவிடாமல் இருப்பேன் என்று சொன்னவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லும்போது நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய கை கிரியைகளை முடித்து தீரு வரைக்கும் நம்முடைய ஜீவன் உள்ள மட்டும் நாம் கைவிடவும் மாட்டார், நம்மை விட்டு விலகவும் மாட்டார். நம்மோடு கூட இந்த பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். உலக பிரகாரமான ஆசீர்வாதத்தினாலும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தினாலும் நம்மை திருப்தியாக்கி நம்மை சந்தோஷத்தோடு, சமாதானத்தோடு, ஆரோக்கியத்தோடு, சுகத்தோடு வாழ ஆண்டவர் கிருபை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். ஆகவே விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தை, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலே நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். சகல கிரியைகளை முடித்து தீரும் மட்டும் அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார் என்ற வார்த்தையின்படி நீ சாலமோனோடு கூட இருந்து எல்லா கை கிரியைகளையும், எல்லா விதமான ஆலயம் மற்றும் ராஜாங்கத்துக்கு உண்டான எல்லா காரியங்களையும் நிறைவேற்றி சாலமோனுடைய காலத்திலே அமைதியை சமாதானத்தையும் கொடுத்த தேவன், அதே போல் எங்களுடைய வாழ்க்கையிலேயும் இருக்கிறதான எல்லா போராட்டங்கள், எல்லா நடைபெறாத காரியங்கள் எல்லாவற்றையும் நீர் மேற்போட்டு எங்களுக்கு நடத்தி முடித்து கொடுத்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. சமாதானத்தை, சந்தோஷத்தை, ஆறுதலை கட்டளையிட்டு தந்து நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றையும் கரம் கொடுத்து பரிகாரம் செய்து நாமத்தை மகிமைப்படுத்தணும். எங்களுக்கு காப்பாட்டு நாமத்தை மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.